New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க ஒரு versatile actor and இவங்க பிளட்லேயே வந்து அந்த ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஊன்றுகோலாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நடிகர்கள். அதை தாண்டி இவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் மற்றும் நல்ல ஒரு பொலிட்டீஷியன். அண்ட் இப்போ நம்மளோட இருக்கிறவங்க தத்தோ ராதாரவி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஓகே, ஸோ உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலில் நம்மளுக்கு டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு ராதாரவி அவர்கள் அப்படின்னும் போது எங்களுக்கு வந்து பல படங்கள்ல இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து டக்கு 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 டக்குன்னு வந்து போகும். அப்படி அதே மாதிரி மேடை பேச்சுக்களா இருக்கட்டும், ஒரு பொலிட்டிஷியனாவும் நிறைய விஷயங்கள் நீங்க பேசுனதெல்லாம் ஞாபகம். ஆனா உண்மையிலே ராதாரவி அவர்கள் யார் உங்களை பொறுத்த வரைக்கும்?
I am son of MR Radha, Dhanalakshmi Ammal. எனக்கு ஒன்றும் ஒரு ஸ்பெஷலாக என்னுடைய குவாலிட்டிஸ், நான் ஃபினிஷ் my law ஃபினிஷ் பண்ணேன்.
ம் ஓகே
எழுதி முடிக்கல, அந்த இயர் கோர்ஸை முடித்தவன்.
ஓகே.
அண்டு எல்லாரையுமே நான் ஃப்ரெண்ட்ஸாக தான் வச்சுக்குவேன். சில பேர் இப்போ குசுமை வந்து கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். கேட்குறவங்க கூட குசுமா தான் பதில் சொல்லுவேன். அண்ட் ஒன் மோர் திங், நியாயத்துக்கு பயப்படுவேன், உண்மைக்கு பயப்படுவேன், அராஜகம்னா பயப்பட மாட்டேன்.
ம் ஓகே. ம்
ஏன்னா பயம்ன்றது எங்கள் ஃபேமிலியில் கிடையாது.
S.
But still I appreciate. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நடிகர் சந்திரசேகர், வாகை சந்திரசேகர்,
ம்
அவர் மீட்டிங் ஒன்று
ம்
I think பழனியில் நினைக்கிறேன். பேசும்போது ஸ்டாலின் சார் தான் தலைமை. வரும்போது நான் சொன்னேன், இப்போ இருக்கிறதுல வந்து முதலமைச்சர் முகம் இருக்கிறது ஸ்டாலின் மட்டும்தான்.
ம் ம் Okay.
But I was in ஏடிஎம்கேல.
ம் ம்
அவங்க என்னன்னா இப்படி சொன்ன உடனே என்னை இழுத்து போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க
ம் ம்
ஒரு சிலர், பேர் சொல்ல.
ஓகே.
அப்போ வந்து டிஎம்கேல இருந்தேன் ஒரு 2.5 years. ஏன்னா நான் I was with DMK for past 28 years.
ஆமாம், ஆரம்பத்துல இருந்து.
அது ஆரம்பத்தில் இன் பிளட் அது.
ம்
அப்புறம் ஏடிஎம்கே 18 வருஷம் இருந்தேன். இந்த பிஜேபி போனேன். I'm not blaming BJP. அவங்க அமைப்பு வந்து அப்படி. எஸ் வி சேகர் சொல்கிறது வந்து ஒரு 100க்கு 100 உண்மை.
ம் ம்
யூஸ் பண்ண மாட்றாங்க. ஆனால் அவர் சொல்கிறது வந்து பிரதமரே என்னை கூப்பிட்டாருன்னு சொன்னது தப்பாக இருக்கலாம், எது வேணாலும் சொல்லுங்கள் தப்பு.
ம்
ஆனால் அவரை யூஸ் பண்ணலன்னு சொன்னார் பாருங்க, அது உண்மை.
ஓகே.
ஏன்னா நான் அந்த ஃபீலிங்கில் இருந்து தான் நான் சைலண்ட் ஆகி வந்துட்டேன்.
இப்போ வந்து ஏதாவது கட்சியில இருக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க, இல்லை எந்த கட்சியிலையும் இல்லைங்க.
எந்த கட்சியிலையும்?
I appreciate good, I criticise bad, அவ்வளோதான்.
Okay.
ஆஸ் யூஷுவல் ஓப்பனா எப்பவும் போல உங்களுடைய.
ஆமாம்மா, அப்படி இருந்தால் தான் நம்ம ப்ரீத்திங். இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு 9 மாதமாக இந்த கால் ஆப்ரேஷன் ஆகி படுத்தேன்.
ம் ம்
அப்புறம் ஸ்லிப் ஆகிட்டேன். இங்கே படம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ ஓகே
ஸ்லிப் ஆன உடனே பேக் டெஸ்கில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஓகே
நான் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அப்புறமா தான் இப்போ தான் சினிமாவில் நடித்தேன்.
ஓகே.
2 படம். இப்போ டேட்டு கொடுத்துருக்கேன். 21லேருந்து கொடுத்தேன், அவன் எடுக்கலை.
ம் ம்
சரி ரைட், நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ம் ம்
போயிட்டு வந்து அப்புறமா கொடுப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ உங்க ஹெல்த் எப்படி இருக்கு sir?
I am okay, I am fine.
Okay. ஏன்னா நடுவில் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுடைய ரசிகர்கள் கேட்கும்போது அவங்களுக்கே ஒரு மாதிரி இருந்தது. இப்போ அதான் உங்க வாயால் நீங்க.
இல்லைங்க இல்லைங்க, அது வந்து ஒரு வருஷத்து ஃபோட்டோவை போடுறாங்க.
ஓகே.
ஒரு வருஷத்து ஃபோட்டோ வித் க்ரச்சஸோட டப்பிங் யூனியனில் ஓட்டு போட போனேன்.
ம் ம்
அப்போ எடுத்தாங்க. அது ஒரு வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. பார்த்தா இப்போ பார்த்தா தெரியுது, 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் போடுறாங்க. நான் பேசுறது இல்லை, பொதுவாக பேசுறது நிறைய பேர் போடுறாங்க.
பொதுவா எல்லாரும் பேசுறது.
சரி, இதை கண்டுக்க கூட நான் அது இப்போ அதுலேருந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். Don't see WhatsApp.
ஆ
அது அக்கப்போர்.
ஓகே.
முந்தி ஒரு பத்திரிகையை சொல்லுவாங்க, அக்கப்போர் பத்திரிக்கை, பொய்யா சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அந்த பத்திரிகை எவ்வளோ பெட்டர்,
இப்ப இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவை பார்க்கும்போது.
இதை பார்த்த உடனே இன்னும் பெட்டர்.
ஓகே
அதனால் அவங்க வந்து இவங்க வந்து லாஜிக்கலாக திங்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இல்லை.
ஓகே
பட் என்னை வந்து நல்லா பெருசாக வளர்த்து விட்டது, நான் திரும்பி இருக்கிறேன்னு சொன்னதுக்கு காரணமே யூடியூபர்ஸ் தான். பட் இப்போ எல்லாருமே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு இப்போ தான் எனக்கே தெரிய வருது. நான் ஆரம்பித்த யூடியூப்பை மூடிட்டு வந்துட்டேன். எப்போ பாருங்க அக்கப்போர் பேச வேண்டியதாக இருக்குது. அது என்னால் முடியாது, அது எனக்கு ஒத்து வராது.
okay
அதனால் வந்துட்டேன். அப்படியே அப்படியே ஓடிட்டுருக்கு.
okay. அண்ட் உங்க வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்டுக்குள்ள வர்றதுனால கேட்கிறேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ள வந்ததுல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா சாமி படங்கள், இந்த இடமும் வந்து ஃபுல்லா சாமி படங்கள். ஸோ அப்பா வந்து தீக்காக்காகவே அவர் நிறைய பேசியிருக்கிறாரு, மற்றவங்களுக்குலாம் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாரு. மேபி இப்போ அப்பா இருந்திருந்தாருன்னா ஊருக்கு தான் உபதேசம், எங்க சொந்த வீட்டில் இப்படி இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் அவர் ஃபீல் பண்ணிருக்க மாட்டார்.
ஃபீல் பண்ணியிருப்பார்.
இன்னொன்று சொல்கிறேன், அவர் இருக்கும்போதே நான் சபரிமலைக்கு போனவன்.
ஓகே.
உங்களுக்கு தெரியாது வேறு, இப்போ தான் முதல் தடவை பார்க்குறேன்னு சொல்லிட்டீங்க, அதனால் சொல்கிறேன்.
ஆமா. ஓகே.
அவர் இருக்கும்போதே, உயிரோடு இருக்கும்போதே நான் சபரிமலைக்கு 37 வருஷம் போயிருக்கேன் சபரிமலை.
இல்ல ஏதாவது சொல்லியிருக்கிறாரா அப்போ?
அதெல்லாம் ஒன்றுமே சொன்னது இல்லை.
ஒண்ணுமே சொன்னதில்ல.
ஒன்லி வீரமணின்னு ஒரு நடிகர் இருந்தார், அவர் இறந்துட்டார்.
ம் ம்
அவர் அந்த வருஷம் மாலை போடல.
ம்
அப்போ எங்கள் அப்பா கேட்டார், நான் வீரமணி மாலை போடலையா சபரிமலை? ஏன்னா எங்கள் அப்பா எல்லாருக்கும் பணம் கொடுப்பார், நாங்கள் செலவுக்கு அவர்கிட்ட தான் வாங்குகிறோம்.
ஆ ஓகே.
அப்போ இல்லைங்க, வீரமணி சொன்ன பதில், இந்த தடவை என்னை ஐயப்பன் கூப்பிடல,
ம்.
ஏன் உங்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதுவார்? அப்போ போட சொன்னால் நீ சொல்லியா எனக்கு ஒரு லெட்டர் எழுத சொல்லு, நான் கூட வரேன்னு சொல்லி அவர் ட்ரெண்டுக்கு அவர் சொல்லுவார். பட் இருந்தாலும் நாங்கள் இங்கே பூஜையெல்லாம் பெருசாக பண்ணுவோம். மலர் பூஜையெல்லாம் ஒரு 100 150 பேர் வருவாங்க.
அ, அ, அ. ம், ம்.
அப்போ அவர் இருக்க மாட்டார், அவர் கிளம்பிடுவார் வெளியே.
ஓகே.
எங்களுக்கு கூட்டு திருப்பதிக்கு போவார்.
ம்.
திருப்பதியில் அவர் காட்டேஜிலே தங்கிடுவார், உள்ளே வர மாட்டார்.
ம்.
நாங்கள் போவோம் காட்டேஜுக்கு, இது சாமி பாட்டு வருவோம். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெங்கடாஜலபதிக்கு போடுற நகையெல்லாம் இல்லை. அப்போ சௌகார் ஜானகியம்மா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் ட்ரஸ்ட்டில்.
அ, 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 அ.
எங்கள் அப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க.
ஓ!
ஏன்னா எங்கள் அப்பா சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னடா இவ்வளோ சாமி கும்பிட்றீங்க, உங்களுக்கெல்லாம் கட்ட மாட்டேறாங்க, என்ன வந்து கட்டுறாங்க பார்த்தியா, நான் தான் பவர்ஃபுல்ரா, உங்களோட கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன் பாரு, தூணில் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், நீங்கள் தான் சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன் கிடையாது, அங்கே கிடையாது இங்கே கிடையாது, உண்மையான உழைப்பில் தான் இருக்குன்னு சொல்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னு தான் என்கிட்ட வந்து நகையை காட்டுறாங்க.
ம், ம்.
கரெக்டாக பண்ணார்.
பட் ஆனா அவர் வந்து அவருடைய கொள்கையில கரெக்டா இருந்திருக்காரு. மத்தவங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா அதை விட்டுட்டாரு. அதை எதுவுமே ஃபோர்ஸ் பண்றது அதுல.
யாரோ கும்பிட்டுங்க,
ம், ம்.
நான் கும்பிட மாட்டேன்.
ஓகே. அம்மாக்கு எந்த அளவுக்கு கடவுள் பக்தி இருக்கு?
எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப, அதாவது சிஸ்டர் அல்போன்சன் இருந்தாங்க, அவங்களுக்கு தெரியுமா, இப்போ செயின்ட் ஆகிட்டாங்க இப்போ தான்.
ம், ம். ம், ம், ம்.
அவங்களுக்கு அடையாரில் ஒரு கோயில் இருந்தது.
ம்.
அங்கே எங்கள் அம்மா எப்பயுமே she prays to sister Alphonsa.
Okay.
அதே மாதிரி கிறிஸ்மஸ் அன்றைக்கி இவ்வளோ பெரிய சிலை இருக்குது எங்ககிட்ட,
ம். ம், ம்.
ஏசுநாதர் சிலை. அதை வச்சு தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க. பட் அஃப்கோர்ஸ் இப்போ எங்கள் அம்மாலாம் இல்லை. என் மனைவி அதே ஃபாலோ பண்ணி அதே செய்கிறா. எல்லாருமே ஸ்டான்ச் ஃபாலோவர்ஸ்.
ஓகே.
பட் ஆச்சரியமே என்னென்னா, என் மாமன் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடாதவன், இழுத்துக்கு தான் வரணும்.
ம்.
அவன் பொண்ணு என் பேத்தி அதுக்கு மேலே டோட்டலாக சாமி கும்பிடாது.
ஆ. ஓகே.
என் மகன் இருக்கால்ல, அவளுக்கு 2 பசங்க.
ஆ. ம், ம்.
அதில் பெரியவன் அப்படியே கும்பிடவே மாட்டான். ஆனால் சின்னவன், பெரியவன் கும்பிடுவான், பயபக்தியோடு இருப்பான்.
ஆ, ஆ. ம்.
சின்னவன் கும்பிடவே மாட்டான்.
உங்களுக்கு அப்படியே உங்க அப்பாவை பாக்குற மாதிரி ஃபீல் வருதுங்களா?
ஆமாம், எனக்கு அது மாதிரி ஃபீலிங் தான். பரவாயில்லையா? ஸோ இது அப்படி வர்றது யாரும் கற்றுக் கொடுக்க வேணாம், சொல்ல வேணாம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஃபீலிங்.
ரொட்டேஷன் அப்படியே. ம், ம். ஓகே. ஸோ உங்களுடைய படங்கள் பார்த்து நாங்கள் நிறைய ரசிச்சிருக்கிறோம். ஸோ அப்படி உங்களுக்கு பல படங்கள் இருக்கும். பட் அதை தாண்டி மற்ற லாங்குவேஜ்லேயும் நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க. அண்ட் நடிகர் சங்கத்தினுடைய முக்கியமான நபராலாம் இருந்திருக்கிறீங்க, தலைவராக இருந்திருக்கிறீங்க, அப்புறமா செயலாளராக இருந்திருக்கிறீங்க, எல்லாம்.
தலைவராக இருந்திருக்கேன், செயலாளராக இருந்திருக்கேன், கமிட்டி மெம்பராக இருந்திருக்கேன்.
அண்ட் அப்ப இருக்கும்போது இருந்த நடிகர் சங்கத்தினுடைய அந்த ஒரு வளர்ச்சியும் இப்ப நீங்க இருக்கக்கூடிய நடிகர் சங்கத்தினுடைய நடிகர் சங்கமா இருக்கட்டும், இல்லைன்னா தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும், ரெண்டுமே ஒண்ணுமே இல்லாத ஆயிட்ட மாதிரியான ஒரு நிலைமை இப்ப இருக்குது. அது
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது தப்பு. தயாரிப்பாளர் சங்கம் it's running very smoothly. இப்போ சினிமா மாட்டிட்டு தவிக்குது.
ம் ம்.
ஏன்னா ஸ்ட்ரிக்ட் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்திருக்கு.
ஓகே.
அவர் தான் ராமநாராயண் சாருடைய பையன்.
பையன் இப்ப வந்திருக்காங்க.
ஆமாம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஷால் இருக்கிற வரைக்கும் ரெண்டு சங்கமும் கொஞ்சம் இதுவா இருந்த மாதிரி இருந்தது அது.
இல்லை இல்லை, விஷால் இருந்த வரைக்கும் கொஞ்சம் அது எப்பயுமேங்க அட்மினிஸ்ட்ரேஷன் is டிஃப்ரெண்ட்டுங்க.
ம் ம்
நீங்கள் ஃபோர் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அந்த காலத்துலலாம் MGR தான் உருவாக்குனது.
ம்
MGR தங்கவேல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் உருவாக்குனாங்க. ஆனால் உருவாக்கணும்னா எதிர்த்து நிற்கிறதுன்றது ஒன்று.
ஆ
சிவாஜி சார் வந்து நின்னார், MGR லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அவர் ஒரு 10 வருஷம் தலைவராக இருந்தார். And once he smelt MGR is going to against us, நம்மளை எதிர்த்து வரப்போகிறாருன்னு தெரிஞ்சது. அவர் வெல் டீசெண்டாக நமக்குள்ள சண்டையை வேணாம்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அது மாதிரி. பட் நான் எப்படின்னா, அவங்க ஆளுங்களை நிற்க வைக்கிறாங்க எலெக்ஷனில் எப்பவுமே அப்படி தானே, தப்பே இல்லையா, 2 பேர் நிற்பாங்க, முடிஞ்சால் ஜெயிச்சுக்க, நான் தோத்தா ஒத்துக்கிறேன்.
ம் ம்
அந்த எலெக்ஷனில் நான் எப்படி தோத்தேன், ஏன் தோத்தேன் அதெல்லாம் சொல்லக்கூடாது. நானும் சரத்குமார் தான், சரத்குமார் தான் தலைவர், நான் செயலாளர், நாங்கள் சொல்லக்கூடாது.
செயலாளர்
இன்னும் 2 போட்டி திறக்கவே இல்லை. நான் தோல்வியை ஏற்றுக்கொள்கிறேன் முழு மனதுடன் சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா அன்கூத்து விஷயங்கள் நடக்குது, எனக்கு தெரியும். டப்பிங் யூனியனில் அப்படி செய்ய முடியாது,
ஆ
நடிகர் சங்கத்தில் செஞ்சிடலாம். இப்போ கூட எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, என் கூட ரொம்ப 40 வருஷத்துக்கு மேலே பழகின ராஜேந்திரன் வந்து என்ன எதிர்த்து நின்னார் தலைவர்.
ஆமா.
அப்போ அவரை கூப்பிட்டு பேசினான், உனக்கு என்ன வருத்தம், நீ நிற்கிறா நில்லு, நீ சொல்லு, நான் நிற்காம போயிட போகிறேன். இது என்ன இருக்குது, அது என்ன ஐநா சபையா, அது ஒன்றுமே கிடையாது. டப்பிங் யூனியன் அதை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டாந்தாச்சு. பின்னாடி பேசுகிறவங்களுக்கு இல்லைன்னா முன்னாடி நடித்தவங்களுக்கு வேலை கிடையாது. அது இப்போ ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம்
ஏன்னா சந்திரகாந்தா, பழைய நடிகை சந்திரகாந்தா அவங்க தம்பி விஜி, அவனை மெம்பராக சேர்க்கறதுக்குள்ளே நான் தலைகீழ தான் நடக்கலை, அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என் ஃப்ரெண்டு தான், சரிடா சரிடான்னு சொன்னேன். சேர்ந்தான். சேர்ந்ததுக்கு அவன் சாகிற வரைக்கும் சாப்பாடு போட்டது டப்பிங் யூனியன் தான். அதே மாதிரி தான் வீரமணியும் சேர மாட்டேன்னு சொன்னான். என்னங்க என்ன சரிடா, இல்லை இல்லை வீரமணிக்கு சரியாக பேச வர அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்ககிட்ட இருக்குது சொல்லிட்டு.
ம்
அதே மாதிரி யூனியனில் நீங்கள், ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க டப்பிங் யூனியனில், எந்த யூனியனில் அது தலைவர் விட்டு கொடுத்து வேற ஒருத்தனை தலைவராக கொண்டாந்து வரேன். நான் கொண்டாந்துருக்கேன் கண்டசாலா பையன் ரத்னகுமார், பிரகாஷனை, அப்புறமா செல்வராஜ், வீரமணி, சாய் ரவி, இப்போ நடிக்கிறானே படத்தெல்லாம், சாய் ரவியை கொண்டாந்தேன்.
ம் ம்
அவன் 8 மாதம் தாங்கலாமே. நான்லாம் 36 29 வருஷமாக இருந்திருக்கேன் அந்த டப்பிங் யூனியனில்.
ஓகே.
கிட்டத்தட்ட இப்போ பதவியிலே இருந்திருக்கேன்.
ம் ம்
இப்போ கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆயிடுச்சு. டப்பிங் யூனியனோட பழக்கத்தை சொல்கிறேன்.
ம்
எனக்கு படம் குறைஞ்சதுக்கு காரணம்லாம் சொன்னாங்க. படம் குறைஞ்சதுக்கு காரணம் ரைட்டு. எல்லா யூனியனில் இருக்கும்போது நம்ம நியாயத்துக்கு போராடினா டெஃபினட்டாக படங்கள் குறையும். ஏன்னா சப்ஜெக்டை விட்டுருவாங்க, ஆப்ஜெக்டை பிடிச்சிக்குவாங்க.
ஓகே.
என்ன சப்ஜெக்டு? இந்த நடிகருக்கு இவர் படம் தரல, அதுக்கு எதிர்த்து நிற்கிறேன் நான்.
ம் ம்
அப்போ நிற்கும் போது யார் இதுக்கு காரணம்? தைரியமாக நிறுத்துறானே யார் இது? ராதாரவி. அவனை போடுறான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, வர படத்தை செய்ய போகிறோம், இல்லையா கம்முன்னு இருக்க போகிறோம், அவ்வளோதான்.
பட் ஆனா நீங்க அப்ப சைமல்டேனியஸா எல்லா யூனியன்லுமே வந்து ஆக்டிவா இருந்தீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய உங்க ரெண்டு யூனியனுக்கே வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியாம இது பண்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க? அந்த அளவுக்கு ஆளுமை அவங்க கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இல்லைம்மா இல்லைம்மா, அதாவது நான் எல்லா யூனியன்ல தான் என்னை நம்பினாங்க.
ம் ம்
நான் அவங்களுக்காக ஒர்க் பண்ணுவேன்னு தெரியும்.
ம்.
பார்த்தேன், it's a வேஸ்ட்டுன்றது இப்போ தெரியுது. இவ்வளோ நாள் ஸ்பாயில் பண்ணிட்டோம் நம்ம லைஃப்பை.
ஓகே.
அதனால் நான் என்ன செய்தேன், கம்முன்னு இருக்கேன், எதுவோ செஞ்சுங்க. ராமசாமி கிட்ட மட்டும் கேட்டுருவேன், வேறு ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவர்கிட்ட, எப்போ எப்படிப்பா படம் எடுக்க வருதுன்னு கேட்டேன்.
ம் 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 ம்
அவர் சில கண்டிஷன் சொன்னார். கரெக்ட், அது அவங்க பிரகாரம் கரெக்ட்.
ம் ம்.
சரி, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு 2 படம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அதெல்லாம் டெஃபினட்டாக I do that.
Okay. And இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள் வந்து சரியாவே ஓட மாட்டுது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரிவ்யூன்ற பேர்ல எல்லாரும் படம் ரிலீஸ் ஆன உடனே பேசி அதை பத்தி படத்தை வந்து ஓட விடாம பண்றாங்கன்னு சொல்லிட்டு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் வந்து சொல்லியிருந்தார், தியேட்டர் சங்கத்தினுடைய ஓனர்.
சுப்பிரமணியன் நான் சொல்லியிருக்கேன்.
அதை எப்படி பாக்குறீங்க?
கரெக்டு. அவர் வந்து திருப்பூர் சுப்பிரமணியனை வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கார், அவர் வந்து சூர்யாவுக்கு ரிலேட்டிவ் ஆவார், அதனால தான் அப்படி சொல்கிறாரு.
ம் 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 ம்
அப்படி கிடையாது. கங்குவான்றது ஃபஸ்ட்டு ஜோதிகா சொன்ன தவறு என்னென்னா, ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் அவர் சரியில்லைன்னு.
ம்.
இப்போ வந்து 15 நிமிஷத்துக்கு வெட்டிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ. ம் ம்.
ஹாஃப் அன் அவர் சரியில்லை நம்ம சொல்லக்கூடாதுங்க.
ஆ.
நல்லா இருக்கோ இல்லையோ, அந்த படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆமா.
அதில் ஆக்சுவலாக சூர்யா வந்து டைம் இது பண்ணலை, சாக்ரிஃபைஸ் பண்ணார். தன் லைஃபே அதுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணார். அவர் எல்லா எக்ஸசைஸும் பண்ணக்கூடியவர். கார்த்திகெல்லாம் பண்ண மாட்டாப்புல தம்பிக்காரரு.
ம் ம் ம்.
ஆனால் அண்ணங்கன் வந்து எல்லா இதையும் ஒரு படத்தில் கூட ஒரு வேலைக்காரனா நடிப்பார். இப்போ பாருங்கள், அந்த எல்லா யோகாவிலையும் நின்று காட்டுவார்.
ஆமா.
அவருக்கு எல்லாம் தெரியும். சிவகுமார்ன மாதிரி, சிவகுமாரன் காலையில் ஏன் சொன்ன எக்ஸசைஸ் தான்.
ம் ம்.
நம்ம வந்து மிஸ் ஆகிடுவோம். பட் அவர் வந்து கங்குவா வந்து நம்ம தமிழ் படத்துக்கு பாகுபலி கூகுபலின்னா நீங்கள் சொல்லிக்காதீங்க, அவங்க சொல்லலையே பாகுபலின்னு. It is a nice film.
நீங்க பாத்தீங்களா சார்?
இல்லை சார், நான் ஒன்றும் பார்க்கல.
ஓ.
ஆனால் தேட்டரில் போய் தான் பார்ப்பேன்.
ம் ம்.
இப்போ கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்ததே பார்த்தேன். டு பி ஃப்ராங்க், அவ்வளோ கூட்டம் இல்லை.
ஓகே.
பட் இருந்தாலும் நான் போய் தேட்டரில் போய் பார்ப்பேன். ஏன்னா அவனுடைய தொழில் என்னன்றதை ஸ்க்ரீனில் பார்த்தா நல்லா தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்றது தெரியும்.
ஆ.
சும்மா எல்லாருமே சொல்கிறாங்க பேக் ப்ரொஜெக்ஷனு அது இது எல்லாமே பேக் ப்ரொஜெக்ஷன் தான். ஸ்பைடர்மேன் மட்டும் என்ன பேக் ப்ரொஜெக்ஷன் இல்லாமல் எடுத்துட்டான், எல்லாம் பேக் ப்ரொஜெக்ஷன் தான்.
யா.
டைட்டானிக் எடுத்தானே அதில் பேக் ப்ரொஜெக்ஷன் இல்லையா? அதெல்லாம் இருக்கும். ராபின்சன் குரூஸ் முந்தி வந்தது படம், அந்த படத்தில் அப்போவே பேக் ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்றது இப்போ தெரியுது. நம்ம கங்கோ நம்ம படங்களே நம்ம இன்சல்ட் பண்ணக்கூடாதுங்க. அப்பாவும் நம்ம ஆள், தமிழ் ஆள், தமிழ் பையன் அவர் எடுத்திருக்கார். சிவகுமார் நம்முடைய பையன் அவர் எடுத்திருக்காரு. அவர் தம்பிக்கார் வந்து நடிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏங்க அண்ணன் தம்பி இப்படி நடிக்காம என்ன செய்வாங்க? நானே ஒரு நண்பருக்காக செஞ்சுருக்கேனே எத்தனையோ படம். ஏங்க இந்த படத்தில் போய் பண்ணீங்கன்னா நான் நண்பருக்காக செய்வேன். அது மாதிரி இருக்கும்போது அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுப்பாங்களே, தப்பே கிடையாதுங்க. அவங்க 45 கோடி கலெக்ஷன் ஆகிடுச்சு, 450 கோடி கலெக்ஷன் ஆகிடுச்சுன்னு சொல்கிறேன். ஹைப் பண்ணுவாங்க ஐயா, அப்படி தான் சொல்லி தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு சொன்னால் கூட ஒத்துக்கிறேன் நான். சினிமான்றதை ஏமாத்து வேலை தானே இல்லையா? அடிக்கிற மாதிரி அடிப்போம், அழுகுற மாதிரி அழுவான். நாங்கள் தாலி கட்டுறோமே ஒவ்வொரு படத்துலையும், அது உண்மையை கட்டினா என்ன ஆகுறது? இன்றைக்கி வந்து நமக்கு வீட்டில் இடமே இல்லை, அந்த மாதிரி ஆகிடும் பொம்பளைங்கள. 400 படம் முடிச்சிருக்கோம்மா. 400 படத்தில் எப்படி பார்த்தா 300 படம் தாலி கட்டியிருக்காரு வில்லனாக இருந்துக்கிட்டு. அப்போ 300 படம்னா 300 பேர் இங்கே இருந்திருக்கணுமே. சினிமா அதெல்லாம் தமாஷ். நான் அலையோசையா சிறுமுகரவி டைரக்ஷன் அருமோ அலையோசை, அந்த படம் வந்து விஜயகாந்த் ஹீரோ, நான் வில்லனு. நான் அப்போ சிகரெட் பிடிப்பேன், அவரும் சிகரெட் பிடிப்பார், விஜயும் சிகரெட் பிடிப்பார்.
ஓகே.
விஜயபாவும் நானும் என்ன செஞ்சோம்னா, அந்த கல்லர் பக்கத்தில் இப்போ வந்து அகஸ்தியர் பீடம் ஆயிடுச்சு அது. அங்கே தான் தண்டவாளம் பக்கத்தில் எங்களுக்கு ஷூட்டிங் எடுத்தாங்க, ஃபைட்டு. அப்போ நானும் விஜயமாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு பொம்பளைங்க வந்தாங்க, தம்பின்னு சொன்னாங்க. விஜயகாந்த் பார்த்தோன்னா அவன் ரொம்ப மரியாதை தருவான். சொல்லுங்க என்ன, இந்த ராதாரவி மட்டும் நம்பாதீங்க தம்பி, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். ஏன் ராதாரவி நம்பாதீங்க? ஐயோ அவன் பயங்கர பிள்ளை, கொலை பண்ணிட்ட போகிறான். இதே இது PS வீரப்பாக்கு சொல்லியிருக்கார்.
<laughs>
அதனால் அவங்க நினைக்கிற அளவுக்கு நடிச்சிருக்கோம்ல, அது சந்தோஷம்.
ம். ம்.
ஆனாலும் அப்படிதான் சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன இருக்கு, அப்படியே ஓட்டிகிட்டு போக வேண்டியது தான் இதெல்லாம். இந்த முடிஞ்சும் போச்சு, 71 ஆயிடுச்சு எனக்கு வயசு. இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பேராசையோடு சொல்கிறேன், ஒரு 9 வருஷம் நடிக்கலாம்.
நடிக்கிறதுல படத்தில் இருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இப்போ வந்து நான் வரிசையாக பார்க்குறேன், TamilCinema is Khan வேறு சைடுக்கு. எப்படின்னா பேய் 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 பேய்களை காட்டினா படம் ஓடுதுங்க. தெலுங்கு போய் பாருங்கள், பேயை காட்டுறதே இல்லை, பேயே இல்லை. ஃபேமிலி சப்ஜெக்ட் இன்னும் தெலுங்கில் எடுக்கிறாங்க.
ஆ
போய் மலையாளத்தை பாருங்கள், அதே மாதிரி எடுக்கிறாங்க. கர்நாடகா அதே எடுக்கிறாங்க. ஏன் நம்ம தமிழ் ஃபீல்டு மட்டும் மாறி? அது எனக்கு சில டைமில் உறுத்தலாக இருக்கும். இப்போ கூட என்னை புக் பண்ணியிருக்காங்க ஒரு படத்தில். அதில் சொல்லிக்கிட்டே வந்து ஒரு என் கேரக்டரை அதை முடிச்ச உடனே அது வந்து பேயின்னு அப்போ தானே தெரியுது. அப்படியே ஓ அப்படியா. பேயை பார்த்து அரண்மனை 2ல் நான் நடித்தேன்.
ம்
சுந்தர் சீட்டை கேட்டு பாருங்க. சுந்தர் சி சொன்னார், எவ்வளோ பெரிய டைரக்டர் பாருங்க.
ம் ம்
நான் பார்த்து வந்த பையன்தான். அதாவது தளபதி டைரக்ஷனில் ஒரு படம், அதில் நாங்கள் நடித்தோம்.
ம் ம்
விஜயகாந்துக்கு 2 வேஷம், நானும் எனக்கு 2 வேஷம் செஞ்சோம். அந்த படம் செஞ்சோம். அப்படி இருந்த சுந்தர் சி 4th assistant இப்போ டைரக்டர் ஆகிட்டார். நல்லா அழகாக சொன்னாப்புல, எல்லா விஷயத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உறுத்திக்கிட்டு செய்கிறவர். அரண்மனை 2ல் நான் பேயை பார்த்து பயப்படணும். பயந்து நான் செத்து போயிடுறேன். சாவல மயக்கம் போட்டு விழுந்துடுறேன், மாடியிலேருந்து விழுந்து.
ம்
அவர் கேமராமேன் சொல்லுவார், சார் இன்னும் கொஞ்சம் பயப்படணும் சார். சுந்தர்சி நல்லா சொன்னாப்புல, யோ அவரை எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருந்தவர் அவரை போயிட்டு பயப்படுறேன்னு அவர் என்ன செய்வார்? உண்மையாகவும் அதான். எனக்கு அந்த பயப்படுறது வரல.
ம்
நிறைய பேர் அப்படியே பார்க்குறாங்க. ஏன் பார்க்குறாங்க? பேய் தானே, அது என்ன பேய், நமக்கு பிடிக்கலன்னா நம்மளை கொல்ல போகுது, இல்லைன்னா போயிட போகுது. இருக்கிற மனுஷால்கிட்டே பயப்படல, அப்புறம் ஏன் பேய்கிட்ட பயப்படுறேன்? இதெல்லாம் கேட்பேன் நான். எனக்கு அந்த ஒரு போர்ஷன் மட்டும் நடிக்க தெரியலையா என்னன்னு தெரியல.
உங்களுக்கு நடிக்க தெரியலன்னு
இல்லைங்க இல்லைங்க, எனக்கு இந்த பயந்து பார்க்குறதுன்றது எனக்கு தெரியலங்க. சினிமாக்காக இனிமேல் பயப்படணும், அதை ஒத்துக்கிறேன்.
ஓகே, பயமறியா நபர் அப்படின்றது இதுலயே தெரியுது.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.